ஹாய், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சஞ்சீவி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்கன்ட்டு கடவுளை வேண்டிக்கிறேன். நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது SEYON CONSTRUCTION YouTube channel. நம்ம பார்த்துன்னு இருக்கிறது இப்போது பெட்ரூமுக்கு வந்து பெட்ரூமு, ஹாலு எல்லாத்துக்குமே வந்து தரை வலிச்சிட்டு டைல்ஸ் ஓட்ட போகிறோம். இன்னைக்கு செய்கிற வேலை அதுதான். நம்ம அதை தரை வலிக்கிறார் பையன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரமாக பேசின்னு இருக்க முடியாது, இரும்பல் வந்துட்டே இருக்கு. இந்த பார், பையன் தரை வலிச்சுன்னு இருக்கான் டைல்ஸ் ஓட்டுறதுக்கோசம். 2க்கு 4 டைல்ஸ் ஓட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ரூம் வந்து தரை வலிக்கிறாங்க. பெட்ரூமு 10க்கு 11 ரூமோட சைஸு. ஹாலு கூட வந்து கிட்டத்தட்ட 13க்கு 10. கிச்சன் வந்து 6க்கு 13. இந்த மூணு ஏரியாவுமே இன்னைக்கு டைல்ஸ் ஓட்ட போகிறோம். தரைக்கு ஃப்ளோரிங் வலிச்சு தரை வலிச்சுட்டு தரைக்கு மேலே அப்படியே டைல்ஸ் ஓட்டி விட்ருவோம். ஸ்பேசர் வச்சு தான் ஓட்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு சும்மா விட்டுரு போகாத, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ். இந்த பார் தரை வலிச்சுன்னு இருக்காங்க. இதே மாதிரி ரெண்டு மட்டமாக தரை வலிச்சுட்டு 2க்கு 4 டைல்ஸ் அதுக்கு மேலே ஒட்டிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, பார்த்துன்னே இருங்கோ. தரை வலிக்கிறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் எம் சாண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ், மணல்லாம் கிடையாது. M sand, M sand medium சைஸில் இருக்குது. அதில் வந்து தரை வலிச்சுன்னு இருக்காங்க. தரை வலிச்சுட்டு டைல்ஸ் ஒட்டிடுவோம். பால் ஊற்றிட்டு, சிமெண்ட் பால் ஊற்றிட்டு அதுக்கு மேலே நம்ம தரை வலிச்சு டைல்ஸ் ஒட்டிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் இங்கே வர மாட்டேங்குது, சப்ஸ்கிரைபு வர மாட்டேங்குது, வாட்ச் டைம் வர மாட்டேங்குது எங்களுக்கு. நான் நம்ம சரியாக பண்ணலான்னு நான் நினைச்சின்னு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து இந்த சேனலில் வந்து கரெக்டாக பேச தெரியல அப்படின்னு நினச்சின்னு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இது எப்படி சொல்கிறதுன்னே தெரியல போல், அதனால தான் நமக்கு வியூஸ் வரமாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தரை வலிச்சுருக்கா. இப்போ பாத்ரூமில் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. பாத்ரூமில் டைல்ஸ் இப்போ வால்லாம் ஒட்டியாச்சு. அதுக்கப்புறம் இப்போ தரை வலிச்சுன்னு இருக்காரு பாத்ரூம்லேயும். நான் சொன்ன எல்லா ரூமுக்கும் சேர்ந்து போடுறது இல்லைப்பா, பாத்ரூம் கூட சேர்த்து தரை போட்டுருவாங்க. ஒரே கையோட பாத்ரூமுக்கு தரை போட்டு டைல்ஸ் ஒட்டிடுவாங்க. இதை இந்த ரூம் வந்து இன்னொரு பெட்ரூம், ஒரு பெட்ரூம் வச்சுருக்காங்கல்ல, அது ஹாலு, ஹால் இல்லை, இது பெட்ரூம்.
பெட்ரூம் வலிச்சிட்டு பக்கம் ஹாலு, ஹாலுக்கு அப்புறம் கிச்சன் வலிச்சிட்டு அப்படியே நாங்கள் டைல்ஸ் ஒட்டி விட்ருவோம் ஃப்ரெண்ட்ஸ். டைல்ஸ் ஒட்டுறது கூட இந்த காமிச்சு விட்றோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரத்தில் எல்லாம் தரை முடிச்சிட்டோம்னாக்கா அது டைல்ஸ் ஒட்டுறதுன்னு பார்ப்போம். இந்த வாசுகல்ல கேட்டு பீஸ் அண்டை மாடல் டிசைன் பண்ணுறோம். ஷார்ட்டில் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஷார்ட்டு போடுறோம்ல யூடியூப்பில், அந்த ஷார்ட்டு மூலமாக காட்டுற அந்த வாசுகலுக்கு வந்து டிசைன் பண்ணுறோம். டைல்ஸ்லேயே கட் பண்ணிவிட்டு டைமண்ட் மாடலில் போட்டு காமிக்கிற ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே இப்படி தான் தரை வலிப்பாங்க. இதுக்கு மேலே ஸ்பெஷலாக வலிக்க போகிறது ஒன்றும் கிடையாது. இப்படி தான். இதுதான் ஹால் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபஸ்ட்டு பெட்ரூமில் நம்ம தரை வலிச்சுன்னு இருக்கிறதுனால இப்போ ஹாலில் கலவை போட்டிருக்கோம். இதுதான் கிச்சனு, கிச்சன் ரூம் இது. இந்த கிச்சன், இந்த புல்லு போட்டிருக்காங்க. கிச்சனு கூட புல்லு போட்டுன்னு இருக்காரு ஃப்ரெண்ட். இந்த புல்லு போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து பெட்ரூம் தரை வலிச்சிருக்காரு, வலிச்சுன்னு இருக்காரு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்துட்டு, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஹெல்ப் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டுங்க வாட்ச் டைம் வரும். வாட்ச் டைம் வந்தால் நல்லாயிருக்கும். லைக் பண்ணிங்கன்னா இன்னும் நாலு பேருக்கு தெரியும் நம்ம வீடியோ போடுறது போவோம். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி விட்ருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. பார்த்துன்னு இருக்கிறவங்களும் நிறைய பேர் பார்க்குறீங்க, பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் கிச்சன் ரூம் ஃப்ரெண்ட்ஸ். இது கிச்சன் ரூமுக்கு வந்து தரை போடுறதுக்கோசம் லெவல் பண்ணிட்டு இருக்கோம். டியூப் லைட்டும் வைக்க வேண்டியதாகி போச்சு. கீழ் ரூம் இருக்கிறதுனால சரியாக தெரியல. பக்கத்தில் வீடு ஒரு அடியில் கேப் இருக்குது, அதனால் டியூப் லைட் போட்டு வச்சுருக்கோம். அதான் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் டைல்ஸ் ஒட்டணும். கிச்சன் பிளாட்ஃபாரத்துக்கு கீழே எல்லாம் டைல்ஸ் ஒட்டணும். இதுக்கு எல்லாமே டைல்ஸ் இருக்குது. நல்லா டைல்ஸ் ஒட்டின பிறகு அதெல்லாம் ஒட்டிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். கிச்சன் பிளாட்ஃபார்ம் வருதில்ல, அது கீழே, அது கீழே பார்த்துன்னு இருக்குங்களா, அது கீழே ஒட்டுறதுக்கோசம் காமிச்சிட்ருக்கேன். இந்த கலவை இப்போதைக்கு புல் போட்டிருக்கான், புல் போட்டுன்னு இருக்காங்க. இந்த கலவை கலந்து வச்சுருக்காங்க, கலவை போடுறாங்க. ஒரு பக்கம் தரை வலிச்சுன்னு வராரு. இந்த டைல்ஸ் மிஷினு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட வேலை. நம்ம பில்டிங் எடுத்து வேலை செய்கிறது மட்டும் இல்லாமல் டைல்ஸ் போடுறதையும், எலிவேஷன் டிசைன் பண்ணுறதையும், அப்புறம் பில்டிங் வேலை பூரா செய்வோம். நம்ம ஒன்றில் என்னென்னாக்கா கார்பெண்டர் வேலையும் நமக்கு தெரியாது. இந்த டைல்ஸ் ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இப்படி போய் இப்படி வர்றதுக்குள்ளே ஆரம்பிச்சிட்டான். போட்டாங்க பாரு, ஒம்பது டைல்ஸ் போட்டு தட்டிட்டாங்க.
இந்த ஹால், இது ஹாலில் போட்டாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஹாலில் போட்டுட்டு இது வந்து பாத்ரூம். இந்த பாத்ரூம்லேயும் தட்டிட்டாங்க பார். நான் வர்றதுக்குள்ளேயே தட்டிட்டாங்க. சும்மா அப்படி போய் இப்படி வர்றதுக்குள்ளே தட்டிட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இந்த பாத்ரூம் கூட முடிஞ்சிச்சு. தொடச்சிட்டு க்ளீனாக மாவு போடணும். இதான் ஒயிட் சிமெண்ட்டு கிரவுட் பவுடர். இது பெட்ரூம். பெட்ரூம் எல்லாம் தட்டியாச்சு. பெட்ரூம் ஃபுல்லாக போட்டாங்க. இது ஹால் திருப்பி போடுறாங்க பாருங்க. ஹாலில் போடுறாங்க டைல்ஸு. ரெண்டு கிரால் சைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணணும், நிறைய பேர் பார்க்கணும், நிறைய பேர் லைக் பண்ணணும்னு ஆசை. என்ன பண்ண மாட்டேன்றாங்களே. அதை பால் ஊற்றுறாங்களா, பால் ஊற்றிட்டு அப்படியே ஓட்டி விட்ருவாங்க. ரெண்டு பேர் இருக்கிறாங்க, வேலை செய்கிறாங்க. Friends, friends, please welcome, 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 welcome. நன்னோட சேனலுக்கு நீங்கள் தயவுசெய்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமானது அதுதான், பார்க்கணும் வேறு. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் வேறு பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். எனக்கு வாட்ச் டைம் வரணும். நான் புதுசாக தான் வச்சுருக்கேன் எல்லா யூடியூப் சேனலை. இந்த யூடியூப் சேனலுக்கு வந்து என்னது மானிட்டைசேஷன் அப்படின்றாங்க. நமக்கு இங்கிலீஷ் அவ்வளோ தெரியாது. அப்படி மானிட்டேஷனா, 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 அதுதான், அதுதான். அது பண்ணுமா? அது பண்ணோன்னா 1000 சப்ஸ்கிரைபர் வேணுமா, அப்புறம் 4000 ஹவர் வேணுமா. 4000 ஹவர் வந்த பிறகு அப்போ தான் மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ண முடியுமா. அதனால் எல்லாரும் பார்த்துட்டு 4000 ஹவர் வர மாதிரி எல்லாருமே பாருங்க. பார்த்துட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நான் 1000 பேர் வந்துடுவாங்க. 1000 பேர் வந்த பிறகு இப்போதைக்கு நமக்கு 387 பேர் வந்திருக்காங்க சப்ஸ்கிரைபர்ஸு. இன்னும் வரணும், 1000 வரணும்ல, 1000 பேர் வரணும். அதே மாதிரி 4000 ஹவர் வேறு ஆகணும். அதெல்லாம் வந்துச்சுன்னா மானிட்டைஸ் பண்ணிக்கலாம். Thank you friends, thank you.